பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜிகல் ஜன்னத வ குலா மின்ஹா. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், நீரும் உம் மனைவியரும் இந்த சொர்க்கத்தில் வசியுங்கள், அங்கே நீங்கள் விரும்பியதை தாராளமாக உண்ணுங்கள். ஹைத்து ஷிஅ்துமா ஃபலா தக்ரப ஹாதிஹி ஸஜரத ஃபதகூனா மினத் ஸாலிமீன். ஆனால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரம், அந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்கக்கூடாது. ஒருவேளை நெருங்கினால் நீங்கள் அக்கிரம் செய்தவர்களில் ஒருவராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் தாலா அவங்கள்ட்ட சொல்றான். அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், நீங்க இந்த சொர்க்கத்துல நீங்களும் உங்களோட மனைவியும் வசிங்க, நீங்க விரும்பியதை நீங்க உண்ணுக்கோங்க, ஆனா ஒரே ஒரு மரத்தை மட்டும் நீங்க நெருங்கக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்க நெருங்கினால் நீங்கள் அக்கிரமம் செஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹ் தாலா எப்பவுமே இந்த பாவத்தை நீங்க செய்யாதீங்கன்னு சொல்ல மாட்டான், பாவத்தின் பக்கம் நெருங்காதீர்கள்னு தான் சொல்லுவான். ஜினா விஷயமா இருந்தாலும் சரி, அதாவது விபச்சாரம், விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்லல, வலா தக்ரபு ஜினா, அதாவது ஜினாவின் பக்கம் நெருங்காதீர்கள்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். அதே போன்றுதான் அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட நீங்க இந்த மரத்துல இருக்கக்கூடிய பழத்தை சாப்பிடாதீங்கன்னு சொல்லல, கட்டளையிடல, இந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்கவே செய்யாதீங்கன்னு தான் அல்லாஹ் தாலா சொல்றான். வலா தக்ரப ஹாதிஹி சஜரா, அதாவது இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். சரி, இப்ப இந்த என்ன மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு சில சஹாபாக்கள் அவங்க என்ன கருத்து சொல்றாங்கன்னா, இந்த மரம் வந்து ஹிந்தத்து, அதாவது கோதுமை மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. கோதுமை கனி மரம் அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம இந்த நம்ம சாப்பிடக்கூடிய அந்த கோதுமை அப்படின்னு எடுத்துக்கிட முடியாது. அந்த மரம் வந்து எப்படி இருக்கும்னா, அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழம் கிட்டத்தட்ட ஆப்பிள் மாதிரியே இருக்கும். இது ஒரு வகையான கருத்து. அதே போன்று இப்னு ஜரீர் ரஹ்மஹுல்லா அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மரம் வந்து ஆலிவ் மரம், அதாவது ஆலிவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அத்தி, அந்த அத்தி மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. அதே போன்று சுஃபியானு சௌரி ரஹ்மஹுல்லா அவங்க வந்து ஒரு கருத்து சொல்றாங்க, என்னன்னா அந்த மரம் வந்து பேரிச்ச மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. அதே போன்று இமாம் சுய்தி ரஹ்மஹுல்லா அவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி அபுல் ஆலியா ரஹ்மஹுல்லா அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பொதுவான கருத்து என்ன எடுத்து வைக்கிறாங்கன்னு சொன்னா, அதாவது இந்த பழத்தை சாப்பிட்டால் மலஜலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இது பொதுவான கருத்து. இந்த மரத்தை நம்ம சாப்பிட்டா இது மூலமா மலம் உருவாகும் அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்துல இருக்கக்கூடிய மற்ற பழங்களை உண்ணும் போது இதன் மூலமாக மலஜலம் உருவாகாது. ஆனா அந்த ஒரு மரத்தில் உள்ள அல்லாஹ் தஆலா தடை செய்யப்பட்ட அந்த மரத்தில் உள்ள பழத்தை சாப்பிட்டா மலஜலம் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இது பொதுவான கருத்து.
இப்போ நான் முந்தி சொன்னதுலேருந்து நான் கண்டினியூ பண்றேன். இப்போ இந்த இப்லீஸ் இருக்காம்ல, போன வீடியோல பார்த்தோம்ல, இந்த இப்லீஸோட மிஷின் என்னன்னா, நம்ம எப்படி இந்த சொர்க்கத்திலிருந்து நம்ம வெளியேற்றப்பட்டோமோ அதே மாதிரி இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களையும் இந்த சொர்க்கத்தை விட்டு வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்று அவன் ஒரு திட்டத்தை போடுறான். இப்ப சொர்க்கத்துக்குள்ள இப்லீஸ் போறதுக்கு அல்லாஹ் தாலா தடை வீசிட்டான் இல்லையா? அதாவது கால ஃபஹருஜு மின்ஹா ஃபைன்னக ரஜீம், நீ இந்த இடத்த விட்டு வெளியேறிடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்குள்ள வராத மாதிரி தடை செஞ்சிட்டான். இப்ப இந்த இப்லீஸ் எப்படி சொர்க்கத்துக்குள்ள போக முடியும்? அவனோட மிஷின் வந்து உள்ள போய் அவங்கள வழி கெடுக்கணும். இப்ப இந்த ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வழி கெடுக்கிறதுக்கு இவன் என்ன மாதிரியான திட்டத்தை போட்டான்னு சொன்னா, இந்த விஷயத்திலையும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த சொர்க்கத்துக்குள்ள ஒரு சில பாம்பு வந்து உலா வந்துட்டு இருந்துச்சு. ஒரு கருத்து என்னன்னா, இந்த பாம்புடைய வயிற்று பக்கம் அவன் போய் சென்று அது வழியா உள்ள போனதாகவும் சொர்க்கத்துக்குள்ள போனதாகவும், இன்னொன்னு அவன் கம்ப்ளீட்டா பாம்பு அப்படிங்கிற ஃபார்ம்லேயே கம்ப்ளீட்டா மாறி அவன் சொர்க்கத்துக்குள்ள போனதாகவும் கருத்து இருக்கு. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்க முடியுது என்னன்னா, அல்லாஹ் தாலா வந்து அவகாசம் அளித்தேன் அப்படின்னு சொன்னாம்ல, அந்த அவகாசம் வந்து அவனுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டான். இந்த மனிதர்களை நீ போய் வழி கெடுத்துக்கிறதுக்கு நீ வந்து உள்ள வந்துக்கலாம் அப்படின்னு அவன் பெர்மிஷன் கொடுத்ததுனால, அல்லாஹ்வோட பெர்மிஷன் மூலமா தான் இந்த இப்லீஸ் வந்து உள்ள போயிருக்க முடிஞ்சிருக்கும். கண்டிப்பா இறைவன் பெர்மிஷன் கொடுத்துருப்பான். அந்த பெர்மிஷன் மூலமா தான் இந்த இப்லீஸ் பாம்பு ரூபத்திலேயோ இல்லாட்டி அவனுடைய ஒரிஜினல் ஃபார்ம்ல கூட அவன் போயிருக்கலாம். அல்லாஹ் ஆலம் எப்படி போயிருக்கான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கே வெளிச்சமானது. இருந்தாலும் இந்த ரெண்டு கருத்துக்கள் இருக்கு. என்னுடைய ஒரு கருத்து என்னவென்றால், அதாவது அந்த சொர்க்கம் வந்து உலகத்துல தானே இருந்துச்சு. இந்த உலகம் அப்படிங்கிறது நம்ம வாழக்கூடிய இந்த பூமி எப்படின்னா த்ரீ டிமென்ஷன் அந்த வகையில படைக்கப்பட்டது. இப்ப வந்து இந்த உலகத்திலேயே பல டிமென்ஷன்ஸ் உண்டு. இப்ப ஒரு சில உயிரினங்கள் வந்து டூ டிமென்ஷன்ல தான் வாழும். இதை பத்தி உங்களுக்கு சொன்னா கண்டிப்பா புரியாது ஒரு சில பேருக்கு. இதை பத்தி நான் இன்ஷால்லா ஃபியூச்சர்ல இந்த டைம் அப்படிங்கிற டாபிக் எக்ஸ்பிளைன் பண்ணும் போது அதை பத்தி நான் தெளிவா பேசுறேன். இப்ப வந்து நான் பிரீஃபா சொல்றேன், நீங்க ஒரு மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த பாம்பு அப்படிங்கிற உயிரினம் வந்து டூ டிமென்ஷன்ல வாழக்கூடிய ஒரு உயிரினம். அது வந்து ஊர்ந்து போகும். அதனால த்ரீ டிமென்ஷன்ஸை பார்க்க முடியாது. ஓகே, இப்ப நம்ம வந்து த்ரீ டிமென்ஷன்ஸை பார்க்கலாம். ஆனா ஃபோர்த் டிமென்ஷன் அதை வந்து நம்மளால பார்க்க முடியாது. அது யாரால பார்க்க முடியும்னு சொன்னா மலக்குகள். ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சம்டைம்ஸ் பார்த்துருக்காங்க. அதனால தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு காஸ்மிக் பர்சனாலிட்டி. அவங்களால ஒரு சில டிமென்ஷன்ஸை அவங்களால அல்லாஹ் அறிவித்து கொடுத்தால் அல்லாஹ் தாலா அந்த பவர் அவங்களுக்கு கொடுக்கும் போது அந்த விஷயம் அவங்களால பார்க்க முடியும்.
ஸோ அல்லாஹ் தாலா இந்த இப்லீஸை வந்து நீ தேர்ட் டிமென்ஷன்ல இது உள்ள வர முடியாதுன்னு சொல்லிட்டு கூட தடை செஞ்சிருக்கலாம். அதனாலதான் வேற ஒரு ஒரு உயிரினம் மூலமா அவன் அப்படி அந்த ஃபார்முக்கு கம்ப்ளீட்டா மாறி ஒரு டூ டிமென்ஷன் உயிரினமா வந்து இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேர்த்திட்டையுமே அவன் பேசியிருக்கலாம். இது ஒரு தனிப்பட்ட கருத்து, என்னுடைய கருத்து. இதை நீங்க எடுத்துக்கவும் செய்யலாம். இது தவறா இருந்தா அல்லாட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அல்லாஹ் ஆலம். இன்னொன்னு ஒண்ணு, இந்த எல்லா டிமென்ஷன்ஸுமே ஓவர்லேப்ஸ் ஆகி தான் இருக்கும், ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளதாக தான் இருக்கும். அதனாலதான் இப்ப நம்மளால டூ டிமென்ஷன்ல இருக்கக்கூடிய உயிரினத்தை பார்க்க முடியும், ஆனா அதால நம்மளை பார்க்க முடியும். ஆனா நம்ம பார்க்குற மாதிரி நம்மளுடைய அந்த வியூவில் வந்து பார்க்க முடியாது. இது நான் வந்து தெளிவா நான் இன்ஷால்லா ஃபியூச்சர்ல பேசுறேன். இப்ப நீங்க இந்த லெவலுக்கே புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்ப இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வாழ்ந்த அந்த சொர்க்கம் பேர் வந்து தார இபித்திலா, அதாவது சோதனையுடைய சொர்க்கம். அது இந்த உலகத்துல தான் இருந்துச்சு, வேற டிமென்ஷன்ல இருந்துச்சு. இப்ப அவங்களுக்கு ஒரு சோதனை கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப அந்த சோதனையில அவங்க ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா அப்படிங்கறதான் இதுக்கடுத்து நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த இப்லீஸ் இந்த இப்லீஸ் வந்து ஸ்னேக் பாம்புடைய ஃபார்முக்கு கம்ப்ளீட்டா மாறி இப்ப அவன் சொர்க்கத்துக்குள்ள போறான். உள்ள போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே மீட் பண்றான், அதாவது சந்திக்கிறான். ஃபவஸ்வஸ லஹுமு ஷைத்தானு லியுப்திய லஹுமா மா ஊரிய அன்ஹுமா மின் சவ்ஆதிஹிமா வகால மா நஹாகுமா ரப்புகுமா அன் ஹாதிஹி ஷஜரத இல்லா அன் தகூன மலகைனி அவு தகூனா மினல் ஹாலிதீன். அதாவது இந்த இப்லீஸ் வந்து அந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்றான், நீங்க ஏன் இந்த மரத்தை சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் தாலா தடை செஞ்சான் தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதாவது ரெண்டு பேர்கிட்ட கேட்குறான் ஏன் அப்படின்னு அவங்க கேட்கும் போது இப்ப இந்த இப்லீஸ் வந்து அந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்றான், அன் தக்கூனா மலக்கைனி, நீங்க வந்து மலக்குகளா மாறிடுவீங்க. அவு தக்கூனா மினல் ஹாலிதீன், அதாவது நீங்க வந்து இந்த சொர்க்கத்துல ரொம்ப நிரந்தரமா கடைசி வரைக்கும், அதாவது நித்தியமா நீங்க அங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. அப்படி நீங்க இருந்துடக்கூடாது, அதாவது நீங்க மலக்கா மாறி நீங்க அப்படி நித்தியமா அந்த சொர்க்கத்திலேயே வாழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் தாலா இந்த மரத்தை நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்க சொர்க்கத்துல நிரந்தரமா இருந்து மலக்கா இருந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைத்தான் வந்து இந்த இப்லீஸ் வந்து இந்த ரெண்டு பேர்ட்டையும் ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்றான். இதுலயுமே ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த இப்லீஸ் வந்து யார்கிட்ட போய் சொன்னான்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட தான் போய் சொல்லியிருக்கான். உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து இந்த இப்லீஸை துரத்தி விட்டுட்டாங்க, நீ இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாட்ட பாதுகாவல் தேடிட்டாங்க. இப்ப இந்த இப்லீஸ் வந்து நினைச்சுக்கிட்டான், இவங்கள்ட்ட வந்து நம்ம பிரெயின் வாஷ் பண்ணா இந்த காரியம் வந்து நடக்காது, நம்ம வந்து அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுவோம், அவங்க வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட போய் இதே விஷயத்த போய் சொல்லியிருக்கிறான்.
நீங்க அந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா நீங்க இந்த சொர்க்கத்துல நிரந்தரமா இருந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து சொல்றதுக்கு முன்னக்கிட்டேயே பொதுவாவே அவங்க மனசுல இருந்திருக்குது. அது என்னன்னு சொன்னா, இப்ப பொதுவாவே இப்ப மனிதனுடைய இயல்பு, பெண்களுடைய இயல்பு எப்படின்னு சொன்னா, நீ எல்லா விஷயத்தையுமே பண்ணிக்கோ, இந்த ஒரு விஷயத்தை தவிர அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது எந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொன்னோமோ, பலகீனமானவங்க எப்பவுமே எந்த விஷயத்த நீ பண்ணவே கூடாது, மற்ற எல்லாத்தையுமே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும் போது எந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொன்னோமோ அந்த விஷயத்தின் மீது தான் அதிகமா அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் வந்து போகும். இப்ப இந்த இப்லீஸ் அது மட்டும் இல்லாம நீங்க மலக்காயிருவீங்க, நீங்க நிரந்தரமா இருந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த பழத்தை சாப்பிடுறதுனால என்ன ஆக போகுது, அதாவது ரொம்ப சாதாரணமா காட்டிட்டான். ஒரு பெரிய பாவத்தை அல்லாஹ் தஆலா பண்ணக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்த ரொம்ப சாதாரணமா, அதாவது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறான், ஆனா இத நீங்க பண்ணீங்கன்னா எதுவும் தண்டனை இருக்கும், அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொன்னானா? அப்படி எதுவும் சொல்லலை. பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான், சாப்பிட்டாலும் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த பாவத்துடைய அந்த சீரியஸ்னஸை அவங்க புரிஞ்சுக்கிடாத லெவலுக்கு இந்த அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள ரீஎஜுகேட் பண்ணான். நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கேன். என்னன்னா, இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு வந்து ஒரு யூனிவர்சல் மெசேஜ் மாதிரி. எப்படியெல்லாம் இப்லீஸ் போய் அவங்கள கேன்வாஷ் பண்ணா, அதுல எப்படி இவங்க மாட்டுனாங்க, மாட்டிட்டு அதுக்கு அல்லாஹ் தாலா என்ன பண்ணா, ரெண்டு பேருக்கு நடந்த அந்த டிஸ்கஷன், இது எல்லாமே ஒரு யூனிவர்சல் மெசேஜ் மாதிரி. இந்த விஷயத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணாதான் நம்ம சைத்தானுடைய வலையிலேருந்து தப்பிச்சு நாளைக்கு அல்லாஹ் தாலாட்ட ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ இந்த விஷயத்தை அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்டுட்டு இதுலயும் ஒரு ரெண்டு கருத்து இருக்கு. என்னன்னா, இந்த அவ்வா அலைஹிஸ்ஸலாமே டைரக்டா போய் சாப்பிட்டுட்டாங்க, பிறகு ஒண்ணுமே ஆகல, இந்த பாரு நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க, இது ஒரு கருத்து. இன்னொன்னு, இந்த அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஸ்ட்ரெயிட்டா போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள வற்புறுத்தி நீங்க தயவு செஞ்சு வந்து சாப்பிடுங்க, ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லி இவங்க கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் சாப்பிட்ட மாதிரியும் ஒரு கருத்து இருக்கு. ஒரு கருத்து என்னன்னா, அவங்க அந்த விஷயத்த கேட்ட உடனே உடனே போய் அவங்க சாப்பிட்டுட்டு திருப்பி அதை எடுத்துட்டு வந்து இந்த நான் சாப்பிட்டுட்டேன், ஒண்ணுமே எனக்கு ஆகல, நீயும் சாப்பிடு அப்படின்னு சொன்னதா இது ஒரு கருத்து. இன்னொன்னு, ரெண்டு பேருமே சேர்ந்து போய், அதாவது அவ்வா அலைஹிஸ்ஸலாம் கேட்டுட்டு இப்லீஸ் சொன்னதை கேட்டுட்டு போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட போய் சொல்லி ரெண்டு பேருமே வந்து அப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டதா இது ஒரு கருத்து இருக்கு. ரெண்டுல எந்த கருத்து உண்மையானது ஹக்கானதுன்னு அல்லாஹ் ஆலம். ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரியுது, ஃபர்ஸ்ட் அந்த பழத்தை சாப்பிட்டது வந்து அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வற்புறுத்தல் காரணத்தினாலதான் அந்த பழத்தை சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு கருத்து இருக்கு. அதாவது அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த அன்புனால, இந்த முஹப்பத்தினால, அவங்க வந்த பிறகுதானே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த அன்பின் காரணமாக தான் இந்த பழத்தை சாப்பிட்டாங்க. அவங்க வந்து புரிஞ்சு வேணுக்கும்னு ஒரு ஆசையில சாப்பிடல அப்படிங்கிறது இதன் மூலமா நம்மளுக்கு தெளிவா புரிய வருது.
இன்னும் ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. என்னன்னா, இந்த பெண்கள் வந்து பிரெக்னன்சி ஏற்படுதில்ல, இந்த வலியோடு பிரெக்னன்சி ஆகுறாங்கல்ல, அதற்கான ரீசன் என்னன்னா இந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செஞ்ச முதல் தவறுனால தான் அதுக்கு தண்டனையா அல்லாஹ் தாலா எல்லா பெண்களையுமே ஆக்கிட்டான் அப்படிங்கிறது. இது பலகீனமான செய்தின்னு இருக்கு கருத்து. பட் இதை நான் ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் காண்டி சொல்றேன். ஏன்னா அவங்க பண்ண தப்புக்கு இங்க இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி வரும். ஆனா இது ஒரு கருத்து இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க பதிவு செஞ்சிடறேன். இப்ப இந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு சொர்க்கத்துலதான் இருந்துச்சு. ஆனா அந்த மரம் வந்து எதற்குண்டான மரம்னு சொன்னா, இப்ப கரண்ட்ல இருக்கக்கூடிய இந்த துனியா இருக்குல்ல, அந்த துனியால உள்ள ஒரு மரம் மாதிரின்னு வச்சுக்கிடுவோம். இப்ப அந்த மரத்துல உள்ள சாப்பிட்டோம்னா அது மூலமா மலஜலம் ஏற்படும்னு சொன்னோம்ல, அந்த சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுல உள்ள கண்டிஷன் என்னன்னா மலஜலம் ஏற்படக்கூடாது. அந்த சொர்க்கத்தை வந்து ஆஹ் அழுக்கு அசுத்தப்படுத்தக்கூடாது. இப்படி அசுத்தப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் தாலா இந்த பூமிக்கு அல்லாஹ் தாலா நீங்க கீழே இறங்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அல்லாஹ் தாலா அனுப்பி வச்சதாக இது ஒரு கருத்து இருக்கு. அதே போன்று இந்த சொர்க்கத்துல இருக்கும் போது அங்க களைப்பு இருக்காது, ஆஹ் கஷ்டம் இருக்காது, ஒரு விஷயத்த முயற்சி செய்து ஒரு விஷயத்த பண்ற மாதிரி இருக்காது. அதே மாதிரி ஆஹ் ரெண்டு விஷயத்த வச்சுக்கிட்டு ரெண்டுல ஒரு எதை விஷயத்த தேர்ந்தெடுக்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்காது. இது எதுவுமே எங்க சொர்க்கத்துல இருக்காது. மொத்தத்துல அது வந்து ஒரு எஃபர்ட்லெஸ் ஒரு லைஃப், அதாவது எந்தவித கஷ்டமுமே இல்லாத ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு இது எல்லாத்தையுமே ஃபீல் பண்ணாங்க. அதாவது அந்த வெட்க உணர்வுகள், இஹ்திலாஃபு சுகான், அதாவது கருத்து வேறுபாடுகள், அதே மாதிரி அஹ்லாக்கு, ஆமாலு, புசூது, இது எல்லாமே இந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு இந்த பூமிக்கு ஏத்தவாறு இந்த எல்லா பண்புகள் எல்லா பண்புகளுமே இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே வந்துட்டு. அதே போன்று இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த கழுத்து பகுதி லிரஞ்சியல் ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடம்ஸ் ஆப்பிள், அந்த நெக்கு கொஞ்சம் எப்படின்னு சொல்ல, அதாவது கொஞ்சம் ரவுண்டா இருக்கும். பெண்களுடைய கழுத்தை விட ஆண்களுடைய கழுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பழத்தை சாப்பிட்டு அது உள்ள போகும்போது டக்குன்னு கழுத்தை அவங்களே பிடிச்சிக்கிடுவாங்க. பிடிச்சிக்கிட்டு ஐயையோ சாப்பிட்டுட்டோமே, தப்பு பண்ணிட்டோமேன்னு யோசிப்பாங்க. அதை வந்து வாமிட் எடுக்க முயற்சிப்பாங்க. அதனாலதான் அந்த கழுத்துல அந்த ஒரு அடையாளம் மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. இப்போ இந்த இரண்டு பேரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க ரெண்டு பேருமே இந்த பழத்தை சாப்பிட்ட காரணத்தினால இப்ப அவங்க சொர்க்கத்துல இருக்கக்கூடிய இந்த தகுதியை இழக்கிறாங்க. இந்த பழத்தை சாப்பிடுறது மூலமா ஒரு சில விஷயங்கள், போட்டி, பொறாமை, முயற்சி, வெக்க உணர்வுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வர்றதுனால அவங்க வந்து இந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடிய தகுதியை இழந்து ஃபஸல்லமஹு ஷைத்தானு அன்ஹா ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீ குல் நஹ்பிது குல் நஹ்பிது அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களை இறங்குங்க, இந்த இடத்த விட்டு நீங்க இறங்குங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். அப்ப அதை வச்சு தெரியுது அவங்க ஒரு உலகத்துல ஒரு டிமென்ஷன்ல இருந்திருக்காங்க, அதுல இருந்து கீழே இறங்கியிருக்காங்க, இந்த உலகத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. குல் நஹ்பிது பஅதுக்கும் லி பஅதின் அது, நீங்க ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் நீங்க எதிரியாவே இருப்பீங்க. ஏன்னா இப்போ அவங்க ரெண்டு பேர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பழத்தை சாப்பிட்டதுக்கு காரணம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தானே. இதை வச்சுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்க எதிரியா தான் இருப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா இதுல குறிப்பிடுறான். வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ரு மசாவுன் இலாஹி, இனி நீங்க வசிக்கக்கூடிய இடம் வந்து பூமி தான், அந்த பூமியில ஒரு சில வசதிகள் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான்.